இண்டி கூட்டணிக்காக பல ஆண்டுகளா போராடி பெற்ற காவிரி உரிமையை இன்னைக்கு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு காவு கொடுத்திருக்கு. காவிரி இதுதான் தமிழ்நாட்டோட ஜீவநதி. காவிரி நதிநீரை நம்பிதான் டெல்டா மாவட்ட விவசாயிகளோட வாழ்வாதாரமே இருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல சுமார் இருபது மாவட்டத்துக்கு மேல குடிநீருக்காக காவிரி நதிநீரை தான் நம்பி இருக்காங்க. இப்படி தமிழக மக்களின் வாழ்வாதாரத்துல நீங்கா வண்ணமா இருக்கிற காவிரி நதிக்கான போராட்டம் பல ஆண்டுகளாவே தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது. இந்த போராட்டத்துல அதிமுகவோட பங்கு பெருமளவு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் மக்கள் காவிரி நீரை பயன்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னால அதிமுகவோட பல போராட்டங்கள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல காவிரி தீர்ப்பாயம் வழங்கின இடைக்கால தீர்ப்பை எதிர்த்து karnataka வுல பெரிய போராட்டம் வெடிச்சிச்சு. இந்த போராட்டத்துல இரண்டு தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. இதனால உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை ரத்து பண்ணாங்க. இந்த சம்பவத்தை கண்டிச்சு தமிழ்நாட்டின் அப்போதைய முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா மெரினால இருக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சமாதி அருகே காவிரி தமிழர்களின் தாய் நதி, காவிரி எங்க தாய், எங்க உயிர், எங்க வாழ்வாதாரம் என்ற கருத்தை முன் வச்சு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டம் தேசிய அளவுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இதுக்கு பிறகு மத்திய அரசு இந்த விவகாரத்துல தலையிட்டு தமிழ்நாட்டுக்கான நீர் பங்கீடு குறித்து மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடங்கினாங்க. இதை தொடர்ந்து மத்திய அரசு உத்தரவு அளிச்சும் karnataka அரசு பல முறை தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் தர மறுத்த போது தமிழக மக்களின் குரலா புரட்சி தலைவி அம்மா தலைமையிலான அரசு உச்சநீதிமன்றத்துல சட்ட போராட்டம் நடத்தி காவிரி நதிநீரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அம்மாவோட மறைவிற்கு அப்புறமா எடப்பாடியார் தலைமையில காவிரி உரிமைக்கான போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வந்துச்சு. என்னதான் மத்திய அரசு காவிரி நீரை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டாலும் karnataka அரசு அதை பெரும் பொருட்டா கூட மதிக்காம தண்ணீர் தராம இருந்தாங்க. இதை பார்த்த எடப்பாடியார் இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு கட்ட வேணும்னு நினைச்சு உச்சநீதிமன்றத்துல பல்வேறு சட்ட போராட்டங்களை நடத்தி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காவிரி மேலாண்மை ஆணையத்தை கொண்டு வந்தாரு. மேலும் காவிரி நதிநீரை யாரும் உரிமை கொண்டாட முடியாது, எந்த மாநிலத்திற்கும் அந்த உரிமை இல்லை, இதுவே இறுதி தீர்ப்பு, இதுக்கு மேல இந்த வழக்குல மேல்முறையீடு செய்ய முடியாதுன்னு உச்சநீதிமன்றம் இந்த வழக்குல தெரிவிச்சாங்க. இந்த ஆணையம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி குறிப்பிட்ட அளவு தண்ணீரை karnataka தமிழ்நாட்டுக்கு திறந்து விடுவதை கண்காணிப்பதும், மாநிலங்களுக்கு இடையேயான நீர் பங்கீட்டை சமமா பகிர்வதையும், நீர் ஆதாரங்களின் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதையும் உறுதி செய்யும். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருந்தாலும் மத்திய அரசு இதை செயல்படுத்தாம சுணக்கமாவே இருந்து வந்தாங்க. இங்கதான் எடப்பாடியார் மாஸ்டர் ஸ்ட்ரோக்கான ஒரு விஷயத்த பண்ணாரு. உடனடியாக காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி அதிமுக எம்பிக்கள் பார்லிமெண்டோட ரெண்டு அவையிலையும் போராட்டம் நடத்தி சுமார் பத்தொன்பது நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி வச்சாங்க. எடப்பாடியாரோட அறிவுரையில அதிமுக எம்பிக்கள் நடத்தின போராட்டத்தால ஜூன் ஒன்னாம் தேதி மத்திய அரசு காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைச்சாங்க. இப்படி பல போராட்டங்களை நடத்தி அதிமுக அரசு கொண்டு வந்த உரிமைகளை இன்னைக்கு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னோட சுயநலத்துக்காகவும் இண்டி கூட்டணிக்காகவும் தமிழர்களின் தாய் நதியான காவிரி உரிமையை விட்டு கொடுத்திருக்காங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.